அன்பான மாணவ செல்வங்களே, இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். தரம் 2 தாய்மொழி. பிள்ளைகளே, நாங்கள் முன்னிய பாடங்களிலும் உயிர்மெய் எழுத்துக்கள் பலவற்றை கற்றுக்கொண்டோம். இன்று நாங்கள் சில உயிர்மெய் எழுத்துக்களை கற்றுக்கொள்ளப் போகின்றோம். உயிர்மெய் எழுத்துக்களின் ஒலிகளை அறிந்து உச்சரித்து வாசிப்போம், எழுதுவோம். உயிர்மெய் எழுத்துக்களின் ஒலிகளை அறிந்து உச்சரித்து வாசிப்போம், எழுதுவோம். பிள்ளைகளே, நாங்கள் இன்று உயிர்மெய் எழுத்து வரிசையிலே ல, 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 லா, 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 லி, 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 லீ, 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 லு, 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 லூ, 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 லே, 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 லை, லை, லை. மீண்டும் ஒரு முறை உச்சரிப்போம். நீங்களும் என்னுடன் இணைந்து உச்சரியுங்கள் பிள்ளைகளே. ல, ல, லா, லா, லி, லி, லீ, லீ, லு, லு, லூ, லூ, லே, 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 லை, லை. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை. இப்போது நாங்கள் ல வரிசை எழுத்துக்களை உச்சரித்தோம். இன்னும் ஒரு எழுத்தை பார்ப்போம்.
வ, ப, வா, வா, we, we, வீ, வீ, வு, வு, வூ, வூ, வே, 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 வை, வை. மீண்டும் ஒரு முறை நான் இங்கே வாசிக்கப் போகின்றேன். நான் உச்சரிப்பது போலே நீங்களும் என்னுடன் இணைந்து உச்சரிக்க வேண்டும். வ, ப, வா, வா, we, we, வீ, வீ, வு, வு, வூ, வூ, வே, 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 வை, வை. இப்போது மீண்டும் ஒரு முறை வாசிப்போம். வ, வா, we, வீ, வு, வூ, வே, வே, வை. இப்போது நாங்கள் அடுத்த செயற்பாட்டை பார்ப்போம். பாருங்கள் பிள்ளைகளே, இங்கு உங்களுடைய தமிழ் பயிற்சி கொப்பியில் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை 4 கோட்டு தாளில் எழுதுவதன் மூலம் இங்கே கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ல, ல, லி, லி, லு, லு, லே, லே, லை. மீண்டும் வாசிப்போம். ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை. அடுத்த எழுத்தை பார்ப்போம். வ, வா, வி, வீ, வு, வூ, வே, வே, வை. வ, வா, வி, வீ, வு, வூ, வே, வே, வை. இங்கே மீண்டும் ஒரு முறை பார்ப்போமா? ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை.
வ, வா, வி, வி, வு, வு, வே, வே, வை. அடுத்து நாங்கள் பயிற்சியை பார்ப்போம் பிள்ளைகளே. பாருங்கள், இங்கே அழகிய மயில் ஒன்று கற்ற எழுத்துக்களை தன்னுடைய வயிற்றுக்குள் வைத்து கொண்டிருக்கின்றது. இதனை நாங்கள் ல வரிசைப்படி ஒழுங்குபடுத்த போகின்றோம். பாருங்கள், எழுத்துக்களை ஒழுங்குபடுத்துவோம். பாருங்கள் பிள்ளைகளே, ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஒழுங்குபடுத்திய வரிசை சரியாக இருக்கின்றதா என்று பாருங்கள். ல வரிசை, ல, லா, லி, லீ, லு, லூ, லே, லே, லை. அடுத்து இன்னும் ஒரு பயிற்சியை நாங்கள் பார்ப்போம். விடுபட்ட எழுத்துக்களை கண்டுபிடிக்க போகின்றோம். ஒரு பச்சை புழு ஒன்றிலே எழுத்துக்கள் சில எழுதப்பட்டிருக்கின்றது. இடையில் சில எழுத்துக்களை விடுபட்டிருக்கின்றது. அந்த எழுத்துக்களை நாங்கள் கண்டுபிடிக்க போகின்றோம். பாருங்கள், முதலாவதாக இருக்கின்ற எழுத்து வ. அப்போ அடுத்ததாக என்ன எழுத்து வரும்? வா, வி, வி, உ. புழு எழுத்துக்களை தன் வயிற்றுக்குள்ளிருந்து வெளிப்படுத்தி விட்டது. வ, வா, வி, வி, உ, வு. மிகுதி எழுத்தை இப்போது வெளிப்படுத்த போகின்றது. அந்த விடுபட்ட எழுத்தை இப்போது நாங்கள் பார்ப்போம். வே, வே. பாருங்கள் பிள்ளைகளே, என்ன எழுத்து அங்கே விடுபட்டிருந்தது? வே, வே. இறுதியாக உள்ள எழுத்து வை. மீண்டும் பாருங்கள் பிள்ளைகளே, வ, வா, வி, வி, உ, வு, வே, வே, வை. மீண்டும் விரைவாக கூறுவோமா? வ, வ, வி, வி, உ, வு, வே, வே, வை. எழுத்துக்களை நீங்கள் மிக விரைவாக கூறி பழகிக்கொள்ளுங்கள். இதே போன்று நீங்களும் பயிற்சிகளை செய்து பழகுங்கள். இப்போது மேலும் சில எழுத்துக்களை நாங்கள் வாசித்து பார்க்க போகின்றோம். பாருங்கள் பிள்ளைகளே, ள, ள, லி, லி, லு, லு, லே, லே, லை. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். என்னுடன் சேர்ந்து உச்சரியுங்கள். ள, ள, லி, லி, லு, லூ, லே, லே, லை. இப்போது நாங்கள் அடுத்த எழுத்தை பார்ப்போம். ல, ல, லி, லி, லு, லு, லே, லே, லை. மீண்டும் உச்சரிக்கின்றேன், என்னுடன் இணைந்து உச்சரியுங்கள். ல, ல, லி, லி, லு, லு, லே, லே, லை. இப்போது இன்னும் ஒரு எழுத்தை பார்ப்போம். ட்ர, ட்ரா, ட்ரி, ட்ரி, ட்ரு, ட்ரு, ட்ரே, ட்ரே, ட்ரை, ட்ரோ, ட்ரோ. இங்கே நான் இப்போது மீண்டும் உச்சரிக்கப் போகின்றேன். என்னுடன் இணைந்து உச்சரியுங்கள். ட்ர, ட்ரா, ட்ரி, ட்ரீ, ட்ரு, ட்ரூ, ட்ரே, ட்ரே, ட்ரை, ட்ரோ, ட்ரோ. மேலும் ஒரு எழுத்தை இங்கே பார்ப்போம். ந, நா, நி, நீ, நு, நு, நே, நே, நை. இங்கே உச்சரிப்போமா பிள்ளைகளே? நான் உச்சரிக்கும் எழுத்தை நீங்கள் என்னுடன் இணைந்து உச்சரியுங்கள். ந, நா, நி, நீ, நு, நு, நே, நே, நை. இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, இங்கு ல வரிசை, ல வரிசை, ர வரிசை, ந வரிசை எழுத்துக்களை இங்கு வரிசைப்படுத்தி இருக்கின்றேன். சரி பிள்ளைகளே, உயிர்மெய் எழுத்துக்கள் பலவற்றை உங்களுக்கு நான் கற்றுத்தந்திருக்கின்றேன். இவற்றை நீங்கள் வீட்டிலிருந்து உங்கள் பெற்றோர்களுடன் இணைந்து வாசித்தும் எழுதியும் பழகுங்கள். இன்று நாங்கள் உயிர்மெய் எழுத்துக்களை உச்சரித்து வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டோம். நல்லது பிள்ளைகளே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களுடன் இணைந்து கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.